வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசு திட்டம்.
நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் அனைத்து தரப்பினர்களும் ஒருமித்த நிலைப்பாட்டிற்கு வந்தால் விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதற்காக நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளுடனும் எதிர்வரும் மாதத்தில் ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய முறையில் நடத்துவதா என்பதே தற்போதுள்ள பிரச்சினை. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்த முடியும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல்களை நடத்த அனுர அரசாங்கம் அஞ்சுகிறது. தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சி பாரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. அத்துடன் தென்பகுதியிலும் எதிர்க்கட்சிகள் கணிசமான வெற்றியை பெற்றுள்ளதால் அனுர அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை நடத்த அஞ்சுவதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அம்பாறை ஆலையடிவேம்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவான ஒரே ஒரு ஜனாதிபதி அனுரகுமார மாத்திரமே என சுட்டிக்காட்டிய அவர் மாகாண சபை தேர்தல்களை எதிர்கொள்ள ஜனாதிபதி வெட்கமடைவதாகவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மை கிடைத்துவிட்டது என்பதற்காக அடுத்து நடைபெறவுள்ள தேர்தல்களிலும் அவ்வாறு எதிர்பார்க்க முடியாது எனவும் சுமந்திரன் கூறியுள்ளார். மக்கள் சிந்தனைகளில் மாற்றம் வரும் எனவும் நடைபெற்று முடிவடைந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் மூலம் மக்கள் நிலைமையை புரிந்திருக்கின்றார்கள். வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படாத பின்னணியில் அடுத்து வரவுள்ள தேர்தல்களில் அரசாங்கம் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தல்களை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்திய அவர் தேர்தலை பிற்போட முடியாது எனவும் வேறு காரணங்களை கூறி தேர்தலை மேலும் பிற்போட அனுமதிக்க இயலாது என்றும் சுமந்திரன் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மஹிந்த ராஜபக்சவிற்கு சரியான மதிப்பை வழங்க அனுர அரசு தயாராக இல்லை. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவிப்பு.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்துள்ளார்.
எவ்வாறாயினும் தனக்கு ஏற்ற வசதி கிடைத்த பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்புக்கு மீளவும் திரும்புவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் ஓய்வு வாழ்க்கைக்கான வசதிகளை வழங்குவது அரசின் கடமை என தெரிவித்துள்ள அவர், தற்போதைய அரசாங்கம் மஹிந்தவிற்கு சரியான மதிப்பை வழங்கவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கான சலுகைகளை நீக்கும் சட்டமூலம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதனையடுத்து கொழும்பில் அரச வீடுகளில் தங்கியிருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் அந்த வீடுகளில் இருந்து வெளியேறினர். இதன்படி பதினொ கடந்த பதினோராம் திகதி கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறி தங்காலையில் அமைந்துள்ள தனது பூர்வீக வீட்டில் குடியேறினார். அரசாங்கம் நிறைவேற்றியுள்ள இந்த சட்ட மூலத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் பின்னணியில் சஞ்சீவ எதிரிமான்ன சிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீட்டு வசதி மற்றும் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வசதிகளை வழங்கும் ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படிதான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடுகள் வழங்கப்பட்டன. புதிய அரசாங்கம் புதிய சட்டமூலத்தின் ஊடாக அந்த சலுகைகளை ரத்து செய்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான ஒன்பது ஆண்டுகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச ஆகியோருக்காக நானூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமாக செலவிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தின நிகழ்வுகள் இன்று யாழ்ப்பாணத்தில் உணர்வு பூர்வமாக ஆரம்பம்.
ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீர் ஆகாரமின்றி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தின நிகழ்வுகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்தில் தியாகி திலீபனின் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த நேரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. மாவீரர்களின் பெற்றோரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மீள் குடியமர்தல் என்ற பெயரில் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறை கூடங்களிலும் இராணுவ போலீஸ் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரமின்றி பன்னிரண்டு நாட்கள் உண்ணாவிரதமிருந்து திலீபன் உயிர் நீத்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு, பொலிசாரால் தேடப்படும் தமிழ் இளைஞன்.
கனடாவில் துப்பாக்கிச் சூடு நடத்திய தமிழ் இளைஞர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். ஒன்டாரியோ பிரான்ஃபோர்ட் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான மகிபன் பேரின்பநாதன் என்ற இளைஞனே தேடப்பட்டு வருகின்றார்.
கடந்த மாதம் பிக்கரிங் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக குறித்த இளைஞனை சந்தேக நபராக டெஹாம் பிராந்திய போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். ஆகஸ்ட் பதினாறாம் திகதி அதிகாலை ஒன்று பத்து மணியளவில் லிவர்பூல் மற்றும் கிங்ஸ்டன் வீதிகளை சந்திக்கும் பகுதியில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்த இரண்டு நபர்களை கண்டுபிடித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். எனினும் அவர்களின் நிலைமை குறித்து அதிகாரிகள் மேலதிக தகவலை வெளியிடவில்லை. சம்பவம் தொடர்பாக நடத்திய விசாரணையின் அடிப்படையில் மகிபன் பேரிபநாதன் என்ற தமிழ் இளைஞர் தற்போது சந்தேக நபராக போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார்.
யாழ்ப்பாண காதல் கதை களத்திற்கு இசை ஞானி இளையராஜா அமைக்கும் இசை அந்தோணி ஈழத்தமிழ் முழுநீள திரைப்படம்.
ஈழத்தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முறையாக இசை ஞானி இளையராஜாவின் இசையில் ஓசை பிலிம்ஸ் வழங்கும் அந்தோனி முழு நீள திரைப்படம் விரைவில் திரைக்கு வர இருப்பதாக திரைப்பட குழு அறிவித்துள்ளது. ஓசை பிலிம்ஸ் திரைப்பட நிறுவனத்தின் தயாரிப்பில் நாயகனாக கயல் வின்சன் மற்றும் நாயகியாக காதலிக்க நேரமில்லை பானு ஆகியோருடன் பெரும்பான்மையான ஈழத் திரை கலைஞர்களும் பிரபல இந்திய கலைஞர்களும் இணைந்து நடிக்கும் அந்தோனி என்கின்ற புதிய திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைப்பது தமிழ் திரை ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்தோனி திரைப்படமானது இலங்கை யாழ்ப்பாணத்தில் கடந்த மே மாதம் மூன்றாம் திகதி பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலாக இரவு பகல் தொடர்ச்சியான படப்பிடிப்புகள் நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்றன. திரைப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஈழத்தமிழ் சினிமாவுக்கு இசை ஞானி இளையராஜா இசை வழங்க வேண்டும் என்று அவரை கடந்த மாதம் அணுகிய வேளை கதையை கேட்டதும் எந்தவித மறுப்புமின்றி ஒத்துக்கொண்டுள்ள அதேவேளை இசையமைப்பு வேலைகள் இரண்டு நாட்களில் ஆரம்பமாகி தற்பொழுது இறுதி நிலைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தின் ஒரு காதல் கதை களத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைப்பதும் ஈழ திரைப்படத்திற்கு இசையமைப்பதும் இதுவே வரலாற்றில் முதல் தடவையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் பல கோடி தமிழ் மக்களின் பார்வைக்காக காத்திருக்கும் அந்தோனி திரைப்படத்தை சுகிர்தன் கிறிஸ்துராசா மற்றும் ஜெனோஷன் ராஜேஸ்வர் ஆகிய இரு இளம் கலைஞர்கள் இணைந்து இயக்குகின்றனர். இதன் இணை இயக்குநராக கலை வளரி சக ரமணா இருப்பதோடு இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களாக ஓசை பிலிம்ஸ் நிறுவனர் கலை வளரி சக ரமணா மற்றும் சுகந்தினி ரமணதாஸ் அவர்கள் தயாரிக்கின்றனர். இணை தயாரிப்பாளர்களாக விஜயன் பாலசிங்கம், கிறிஸ்துராஜா ஆகியோரும் இணைந்து கொண்டிருப்பதோடு குறிஞ்சி கிரியேஷன் லைன் புரொடக்ஷன் செய்கின்றது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாமக கட்சியின் தலைவராக அன்புமணி, இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகாரம்.
பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் நான் தான் கட்சியின் தலைவர் என்று கூறிய நிலையில் அன்புமணியை சமீபத்தில் அடிப்படை உறுப்பினர் பதவி உட்பட செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். அதாவது அன்புமணியின் மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் அது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என இருமுறை அவருக்கு கடிதம் அனுப்பிய நிலையில் அன்புமணி பதிலளிக்காதால் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை அவர் ஏற்றுக்கொண்டதாக கருதப்படும் என்றும் அவரை கட்சியின் நலனுக்காக நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்தார். இந்த நிலையில் அன்புமணி ஆதரவாளரான வழக்கறிஞர் கே பாலு இந்த தேர்தல் ஆணையம் அன்புமணியை பாமக கட்சியின் தலைவராக ஏற்றுக்கொண்டதாகவும் அது தொடர்பாக கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அந்த கடிதத்தை சுட்டிக்காட்டிய நிலையில் கடந்த மாதம் மகாபலிபுரத்தில் நடைபெற்ற பொதுக்குழு தீர்மானங்களை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததாகவும் மாம்பழ சின்னத்தை தங்களுக்கு ஒதுக்கியதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் அன்புமணியை தலைவராக அங்கீகரித்துள்ளதாக அவர் கூறியது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மக்களின் குரல் கேட்கிறதா முதல்வரே? திருச்சி பிரச்சாரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆவேசத்துடன் கேள்வி.
பழைய ஓய்வூதிய திட்டம் போன்ற வாக்குறுதிகள் என்னவாயிற்று, மக்களின் குரல் கேட்கிறதா முதல்வரே என்று திருச்சி பிரச்சாரத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஆவேசத்துடன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சியில் நேற்று தனது பிரச்சார பயணத்தை தொடங்கிய விஜய் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே திரண்டிருந்த தொண்டர்கள் ரசிகர்கள் மத்தியில் பேசினார். அந்த காலத்தில் போருக்கு போகும் முன்பு வெற்றிக்காக குலதெய்வ கோயிலுக்கு செல்வார்கள். அதுபோலவே தேர்தலுக்கு முன் மக்களை சந்திக்க வந்துள்ளேன். நல்ல விஷயங்களை திருச்சியில் தொடங்கினால் திருப்பு முனையாக அமையும் என்பார்கள். தேர்தலில் போட்டியிடலாம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அண்ணா முடிவெடுத்தது திருச்சியில் தான். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முதல் மாநாடு நடத்தியதும் திருச்சியில் தான். திருச்சிக்கு நிறைய வரலாறு இருக்கிறது. பெரியார் வாழ்ந்த இடம் இது. மதச்சார்பின்மைக்கும் நல்லிணக்கத்துக்கும் பெயர் போன இடம். கொள்கை உள்ள மண் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஐநூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது. டீசல் விலை லீட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு, மாதாந்த மின் கட்டணம் கணக்கீடு, கல்விக்கடன் ரத்து, நீட் ரத்து, அரச வேலையில் பெண்களுக்கு ஒதுக்கீடு, பழைய ஓய்வூதிய திட்டம் ரெண்டு லட்சம் காலி இடங்களுக்கு நிரப்புவது போன்ற வாக்குறுதிகள் என்னவானது? இது போன்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் திமுகவிடமிருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை. மக்களின் குரல் கேட்கிறதா முதல்வரே? திமுகவை சேர்ந்தவர்களுக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளது. பேருந்தில் பெண்களை இலவசமாக அனுமதித்துவிட்டு ஓசி ஓசி என்று சொல்லி அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள். அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் தருவதில்லை, கொடுத்த சிலருக்கும் சொல்லி காட்டுகின்றார்கள். கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை தமிழக வெற்றி கழகம் செய்து கொடுக்கும். பெண் பாதுகாப்பிலும் சட்ட பிரச்சனையிலும் சமரசம் கிடையாது. நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதையே நாங்கள் செய்வோம், வெற்றி நிச்சயம் என்று விஜய் பேசியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
லண்டனில் குடியேற்ற எதிர்ப்பு பேரணியில் தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒன்பது பேர் கைது.
லண்டனில் குடியேற்ற எதிர்ப்பு பேரணியில் தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாருடன் மோதியதை அடுத்து குறைந்தது ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பிரிட்டிஷ் தீவிர வலதுசாரி பிரமுகர் டாமி ராபின்சன் என்று அழைக்கப்படும் ஸ்டீஃபன் யாக்ஸ்லி லெனன் தலைமையில் நடந்த பேரணியில் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதே நேரத்தில் மத்திய லண்டனில் ஒயிட் ஹோலில் ஸ்டாண்ட் அப் டு ரேசிசம் என்ற அமைப்பின் எதிர் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. அங்கு ஒன்பது எதிர்ப்பாளர்கள் கைது செய்யப்பட்டதாக பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. ராபின்சன் ஏற்பாடு செய்த யுனைட் கிங்டம் பேரணி ஸ்டாம்ஃபர்ட் தெருவிலிருந்து ஒயிட் ஹோல் வரை தொடங்கியது. அதே நேரத்தில் ஸ்டாண்ட் அப் டு ரேசிசம் எதிர்ப்பாளர்களை ரசல் ஸ்கொயரில் கூடி பின்னர் ஒயிட் ஹோல் நோக்கி அணிவகுத்து சென்றனர். காவல்துறையின் அறிக்கையின்படி ஒட்டுமொத்த பொது ஒழுங்கு காவல் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளனர். இதில் மற்ற படைகளிடமிருந்து ஐநூறு பேர் வரவழைக்கப்பட்டனர். தீவிர போலீஸ் பிரசன்னம் இருந்த போதிலும் பல யுனைட் கிங்டம் போராட்டக்காரர்கள் தங்கள் நியமிக்கப்பட்ட பதாதைகளை விட்டு வெளியேறி தடுப்புகளை உடைக்கும் முயற்சியில் காவல்துறை அதிகாரிகளுடன் மோதியுள்ளனர். பல்வேறு குற்றங்களுக்காக ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடத்தக்க ஆக்கிரமிப்பு நடந்துள்ளதாகவும் சில அதிகாரிகள் எறிகணைகளால் தாக்கப்பட்டதாகவும் பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. யூனியன் மற்றும் சென்ட் ஜோர்ஜ் கொடிகளை ஏந்திய பல போராட்டக்காரர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் பெருநகர காவல்துறைக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதற்கிடையில் அமெரிக்க கோடீஸ்வரர் எலன் மாஸ்க் வீடியோ இணைப்பு மூலம் அரசாங்க மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்து கிங்டம் யுனைட் பேரணியில் உரையாற்றினார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை விமர்சித்த மாஸ்க் இதே ஏதோ செய்ய வேண்டும் என்று கூறினார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு புதிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என அவர் அறிவித்துள்ளமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு நாளை விஜயம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு மூன்று நாள் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். நாளை பதினாறாம் திகதி அவர் பிரித்தானியா வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பயணத்தில் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ், ராணி கமீலா மற்றும் இளவரசர் வில்லியம், இளவரசி மிடில்டன் ஆகியோரை ட்ரம்ப் சந்திக்க உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமருடன் ட்ரம்ப் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா பிரித்தானியா இடையே தொழில்நுட்ப ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வாஷிங்டனில் அமைந்துள்ள பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் தூதரகம் சனிக்கிழமை இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இருதரப்பின் டிரில்லியன் டாலர் மதிப்பிலான தொழில்நுட்ப துறைக்கு இடையில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் வர்த்தகங்களுக்கும் பயனாளர்களுக்கும் வாய்ப்புகளை அதிகரிக்கவும் இந்த ஒப்பந்தம் உதவும் என்று கருதப்படுகின்றது. இறுதிக்கட்ட விவரங்கள் தொடர்பில் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் செயற்கை நுண்ணறிவு, பகுதி மின் கடத்திகள், தொழில் தொடர்பு உள்ளிட்ட முக்கிய தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்தப்படுவதாகவும் பிரிட்டிஷ் தூதரகம் மேலும் அறிவித்துள்ளது.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து மேலும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.